பிரியமானவர்களே கர்த்தராகிய இயேசுவின் நாமத்தினால் உங்களை வாழ்த்துகிறேன் இயேசுவின் பாதத்தில் வந்திருக்கிற நம்மை தேவன் தம்முடைய வசனத்தை அனுப்பி உன்னுடைய மனதின் விருப்பத்தை இந்த நாளில் அவர் நிறைவேற்றுகிறார் சங்கீதம் இருபது நான்காவது வசனத்தை பாருங்கள் அவர் உமது மன விருப்பத்தின்படி உமக்கு தந்தருளி உமது ஆலோசனைகளை எல்லாம் நிறைவேற்றுவாராக நாம் ஆராதிக்கிற கர்த்தர் நம்முடைய பிள்ளைகளுடைய இறுதியத்தில் இருக்கக்கூடிய வாஞ்சைகளை அறிந்து அவருடைய மனதில் இருக்கக்கூடிய விருப்பங்களை அறிந்து அதையெல்லாம் நிறைவேற்றுகிற தேவனாக இருக்கிறார் இன்றைக்கு நீங்கள் என்ன ஒரு மன விருப்பத்தோடு இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கிறீங்க இருதயத்தில் எப்படிப்பட்ட ஒரு திட்டத்தை தேவன் நிறைவேற்ற வேண்டும் என்று சொல்லி வாஞ்சித்து இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டு இருக்கிறீங்க அப்படியே பிள்ளைகளுடைய காரியமாக இருக்கலாம் அவருடைய திருமண காரியங்களாக இருக்கலாம் அல்லது படிப்பு சம்மந்தப்பட்டதாக இருக்கலாம் ஒரு புதிய ஒரு பிஸ்னஸ் தொடங்கணும் அல்லது வந்து ஒரு வேலை வாய்ப்புக்காக நான் தேடி அந்த வாஞ்சியோடு நீங்க இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கலாம் கொண்டிருக்கலாம் அல்லது ஒரு வீடு வாங்கணும் ஒரு வீட்டை நான் கட்டணும் அல்லது வாடகைக்கு நான் ஒரு வீட்டை தேடிக்கொண்டிருக்கிறேன் அந்த ஒரு மன விருப்பத்தை உங்களுடைய வைத்து நீங்க வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கலாம் கர்த்தர் இன்றைக்கு அந்த மன விருப்பத்தின்படி எல்லாம் உங்களுக்கு செய்து உங்களுடைய திட்டங்களை எல்லாம் அவர் நிறைவேற்றுகிற தேவனாக இருக்கிறார் ஆவிக்குரிய வாழ்க்கையில் நான் வளரணும் ஆத்துமாக்களை நான் ஆதாயப்படுத்தணும் அல்லது ஊழியம் சம்பந்தப்பட்ட காரியமாக நீங்கள் ஜெபித்து கொண்டிருக்கலாம் இருதயத்தில் பெரிய ஒரு வாஞ்சியை நீங்கள் வைத்து கொண்டிருக்கலாம் அந்த வாஞ்சியை நான் நிறைவேற்றுவேன் என்று சொல்லி இன்றைக்கு கர்த்தர் வாக்கு பண்ணுகிறார் ஏன்னு சொன்னாக்கா நீங்கள் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை விசுவாசித்து அவருடைய பாவ மன்னிப்பாகிய மீட்பை பெற்றுக்கொண்டிருக்கிறீங்க நீங்கள் நீ தேவனுடைய பார்வையில் இருக்கிறீங்க அவரோடு ஒரு சரியான ஜப உறவில் நிலைத்திருக்கிறீங்க சபையாக கூடி வந்து அவருக்கு பிரியமான மனதின் விருப்பத்தின்படி செய்து ஆலோசனைகள் ஆலோசனை திட்டங்கள் அதையெல்லாம் நிறைவேற்றுகிற தேவனாக இருக்கிறார் இப்ப ஆண்டவர் கிறிஸ்துடைய வழிகளை அவருடைய வார்த்தையிலிருந்து அறிந்து கொள்ளாமல் இருக்கிறவங்க அவரோடு ஒரு சரியான ஒரு ஜப உறவில் இருக்கிறவங்க அவங்களுடைய துரண்டக்கூடிய மன விருப்பங்கள் எண்ணங்கள் அவங்களுடைய மனதில் ஏற்படக்கூடிய ஆலோசனைகள் திட்டங்கள் இதையெல்லாம் அடைவதற்கு தீமையான வ வழிகளில் அடைய பார்ப்பாங்க துன்மார்க்கமான ஒரு வழிகளில் அல்லது ஏமாற்று காரியங்களில் தந்திரமான வழிகளில் அநீதியான காரியங்களை செய்து அதை அடைய அப்படியாக அவர்கள் முயற்சி செய்வார்கள் ஆனால் வேதம் சொல்லுகிறது நீதிமான் விரும்புகிறது அது அவனுக்கு கொடுக்கப்படும் இன்னொரு வார்த்தை சொல்லுகிறது நீதிமானினுடைய ஆசை நன்மையே என்பதாக எனக்கு அந்த நீதிமான் என்று சொல்லும்போது இயேசு கிறிஸ்துவ ரத்தத்தினால் பாவம் மன்னிப்பை பெற்று கொண்டவர்கள் என்கிறது மாத்திரமல்லாமல் அவருடைய நீதியான வழிகளில் நடக்க தங்களை அர்ப்பணித்து கொண்டிருக்கிறவர்கள் அவர்களுடைய இருதயத்தில் எழும்பக்கூடிய அந்த ஆசைகள் அவருடைய மனதில் தோன்றக்கூடிய அந்த விருப்பங்கள் அவருடைய சொந்த மாம்சத்திலிருந்து வந்தது கிடையாது தேவனே அந்த விருப்பத்தை வைக்கிறாராம் தம்முடைய பிள்ளையுடைய இருதயத்தில் தேவனே தம்முடைய விருப்பத்தை வைத்து அவர்களுக்காக அவர் வைத்திருக்கிற ஆசிர்வாதம் அவர்களுக்காக செய்யவிருக்கக்கூடிய காரியங்கள் அவர்களுக்காக அவர் தெரிந்தெடுக்கக்கூடிய பாதைகளை அவங்களுடைய இருதயத்தில் தேவனே வைக்கிறார் அவரே அந்த விருப்பத்தை கொடுத்து அவரே அதை தம்முடைய நீதியான செம்மையான வழிகளில அற்புத வல்லமையை வெளிப்படுத்தி அதை நிறைவேற்றுகிற தேவனாகவும் இருக்கிறார் புதிய ஏற்பாட்டில் மார்க் பத்தாவது அதிகாரத்தில் பத்திமை என்கிற ஒரு குருடன் வழியோரத்தில் எருகுவோல உட்கார்ந்து கொண்டு பிச்சை எடுத்து கொண்டிருக்கிறான் ஆனால் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை குறித்து பல நாட்களாக அவன் கேள்விப்படுகிறான் அவர் குரூருடைய கண்களை திறக்கிறவர் குஷ்டு ரோகிகளை சுஸ்தமாக்குகிறார் முடவர்கள் எல்லாம் துள்ளி குதிக்க பண்ணுகிறார் என்று சொல்லிட்டு அவருடைய வல்லமை செயல்களை குறித்து அவன் கேள்விப்பட்டு கொண்டிருக்கிறான் அதை குறித்து இருதயத்தில் யோசிக்கிறான் தியானிக்கிறான் அவனுக்குள்ள ஒரு பெரிய ஒரு விசுவாசம் இந்த இயேசுதான் நாங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கிற மேசியா அவர்தான் தேவனுடைய குமாரன் அவரை நான் சந்தித்தால் என்னுடைய கண்கள் சுகமாகிவிடும் நான் பார்வை அடைவேன் என்று சொல்லிட்டு பெரிய ஒரு விசுவாசம் நம்பிக்கை இறுதியத்தில் வளர்த்து கொண்டிருக்கிறான் ஆனால் அவன் குருடன் இயேசுவை தேடி போக முடியாது அந்த எரிகோ வழியாக ஆண்டவர் ஒரு நாள் வந்தபொழுது கேள்விப்பட்டு அவன் இயேசுவே தாவிதன் குமாரனே என்மேல் மேல் மனம் இறங்கும் என்று சொல்லிட்டு உரத்த சத்தமாக இயேசுவை நோக்கி அவன் நிறுத்தாமல் கூப்பிட்டு கொண்டிருக்கிறான் இயேசு நின்று அவனை அழைத்து கொண்டு வரும்படிக்காக செய்து நான் உனக்கு என்ன செய்ய வேண்டும் என்று இருக்கிறாய் அதாவது நான் உனக்கு என்ன செய்ய வேண்டும் என்று நீ விரும்புகிற அப்படி சொல்லிட்டு அவனுடைய விருப்பத்தை கேட்கிறார் அப்போ அவன் சொல்கிற ஆண்டவரே நான் பார்வை அடைய வேண்டும் என்று சொன்னபொழுது அவனுடைய மனதின் விருப்பத்தின்படியே அவனுக்கு அற்புதம் செய்து உன் விசுவாசத்தின்படியே அவனுக்கு ஆகட்டும் என்று சொன்ன பொழுது அவனுடைய கண்கள் திறந்தது ஆனால் அதே பத்தாவது அதிகாரத்தில் இயேசு கிறிஸ்துடைய சொந்த சீடர்கள் யாக்கோபும் யோவானும் ஆண்டவரத்தில் வந்து ஆண்டவரே நாங்கள் உம்மிடத்தில் கேட்கிற காரியத்தை நீர் எங்களுக்கு செய்ய வேண்டும் என்று விரும்புகிறோம் என்று சொல்லிட்டு தங்களுடைய மனதின் விருப்பத்தை சொல்கிறாங்க அதாவது நீர் மகிமையில் வரும்பொழுது உங்களுக்கு வலது பக்கத்துலேயும் இடது பக்கத்துலையும் நாங்கள் ரெண்டு பேரும் இருக்கணும் என்பதாக ஆண்டவர் சொல்கிற நீங்கள் என்ன கேட்குறீங்கிறது உங்களுக்கு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஜபத்தியே நிராகரித்து விட்டார் பாருங்கள் ஏன்னு சொன்னாக்கா அவர்களுடைய மனதின் விருப்பம் அதனுடைய நோக்கம் என்னென்னு சொன்னாக்கா அவங்க பெருமையாக பேசப்படணும் அவங்க மற்றவர்களை காட்டிலும் என்கிறதை காண்பிக்கப்படணும் அப்படின்னு சொல்லிட்டு சுயநலமான ஒரு ஆசை அதனால் மற்ற சீடர்கள்லாம் இருக்கும் பொழுது அவர்களுக்கெல்லாம் எரிச்சல் மூட்டுகிற விதத்தில் இப்படி சுயநலமாக வந்து ஆண்டவடத்தில் கேட்டாங்க ஆண்டவர் அந்த விருப்பத்தை அவர் தள்ளிவிட்டார் ஆனால் பர்த்திமையை ஏன் கேட்டான்னு பாருங்க அவன் குருடன் பார்வை அடைய வேண்டும் ஆனால் அந்த அற்புதம் நடந்த பிறகு அந்த பகுதியில் கடைசி வசனம் சொல்லுகிறது அவன் ஆண்டவர் இயேசுவை பின்பற்றிப் போனான் என்பதாக அப்போ என்னுடைய இருதயத்தில் என்னுடைய மனதில் உருவாக்கக்கூடிய விருப்பம் அந்த எண்ணங்கள் ஆசைகள் திட்டங்கள் இது எல்லாமே என்னை ஆண்டவரை பின்பற்றி போகக்கூடிய ஒரு வாழ்க்கையை வாழ பண்ணிவிடும் இவர் தான் தேவனுடைய குமாரன் இவர்தான் தான் மேசியா இவருடைய ஊழியங்களை நான் எங்கும் சென்று இவருக்கு நான் சாட்சியாக இவருடைய வல்லமையான அற்புத செயலுக்கு சாட்சியாக நான் இவரை மகிமைப்படுத்துவேன் எல்லாரிடத்திலும் புகழ்ச்சியை நான் சொல்லுவேன் சொல்லி அந்த ஒரு தீர்மானத்தோடு தான் தன்னுடைய விருப்பத்தை ஆண்டு இடத்தில் வெளிப்படுத்தினான் அந்த அற்புதத்தை அவன் பெற்றுக்கொண்டான் இன்றைக்கு உங்களுடைய மன விருப்பத்தின்படி தேவன் கொடுக்கிறார் உங்களுடைய ஆலோசனைகளை எல்லாம் அவர் நிறைவேற்ற அவர் உங்களோடு கூட பேசி கொண்டிருக்கிறார் நீங்கள் சொல்லுங்கள் ஆண்டு வரே உம்முடைய நாமம் மகிமை அடையணும் நான் உண்மை அதிகமாக இந்த அற்புதத்தின் மூலியமாக நான் பின்பற்றி செல்லணும் உம்முடைய அற்புத செயலால் தான் இது நீர் செய்தீர் என்று சொல்லி இதை நான் பெற்றுக்கொள்ள எந்த தகுதியும் கிடையாது ஆனால் உம்முடைய கிருபை நீர் என் மேல் வைத்த இறக்கம் என்னுடைய ஜபத்தை நீர் கேட்டீர் உம்முடைய மகிமையினால் தான் இது நடந்தது என்று சொல்லிட்டு அவரை மகி காரியமாக அது இருக்க நீங்கள் உங்களை அர்ப்பணித்துக் கொள்ளுங்க இன்றைக்கே உங்களுடைய மன விருப்பத்தில் தேவனோட அற்புதத்தை செய்கிறார் விசுவாசிக்கிறீங்களா ஜெபிக்கலாமா எங்கள் அதிகமாக நேசிக்கிற எங்கள் அன்பு பரோக பிதாபை நீர் எங்களுடைய மன விருப்பத்தின்படி செய்து என்னுடைய ஆலோசனைகளை எல்லாம் நிறைவேற்றுகிற தேவன் எங்களோடு இந்த காலை நேரத்தில் ஜபித்து கொண்டிருக்கிற பிள்ளைகள் உம்மோடு இருக்கிற அந்த சரியான உறவில் ஜப வாழ்க்கையில் நீர் பலப்படுத்துவீராங்க உம்முடைய வார்த்தையை வாசித்து உடைய நீதியான வழிகளில் நடக்க அர்ப்பணித்துக் கொள்ள நீர் கிருபை செய்வீராக சபையாக கூடி வந்து உடைய நாமத்தை மகிமைப்படுத்தும்படிக்காக செய்வீராக தங்களுடைய மனதில் எழும்பு விருப்பங்கள் தங்களுடைய ஆலோசனைகளை நிறைவேற்ற மாம்சீகமான தந்திரமான மனுஷீக வழிகளை தேடிக்கொண்டு சென்று விடாதபடிக்கு உமையே நோக்கி பார்க்கும்படிக்கு நீர் செய்வீராக நீர் மனதின் விருப்பத்தை நிறைவேற்றி இன்றைக்கு ஒரு அற்புதத்தை செய்வீராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் ஜெபிக்கிறோம் நல்ல பரலோக பிதாவே ஆமீன்